Kanyakumari மாவட்டம் நாகர்கோவிலில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தின் போது போலீசார் ஊர்வலத்தில் வந்த வாலிபரை தாக்கியதாக ஊர்வலத்தை பாதியில் நிறுத்தி சுமார் 4 மணி நேரம் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் வாலிபரை தாக்கிய போலீஸ் மீது நடவடிக்கை எடுப்பதாகவும் காயம்பட்ட வாலிபருக்கு மருத்துவ உதவி அளிப்பதாகவும் SP Sundaravadanam உறுதியளித்தது. தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு விநாயகர் சிலைகளை கரைப்பதற்கு இரவில் மீண்டும் ஊர்வலம் தொடங்கியதால் பரபரப்பு பதட்டம் முடிவுக்கு வந்தது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் நாகராஜா திடலிலிருந்து இன்று இந்து முன்னணி மற்றும் பாஜக சார்பில் சங்குத்துறை பீச்சில் விநாயகர் சிலைகளை கரைப்பதற்காக 100க்கும் மேற்பட்ட விநாயகர் ஊர்வலம் புறப்பட்டது. நாகர்கோவிலில் நாகராஜர் திடலில் ஆரம்பித்த ஊர்வலமானது கோட்டார் பீச் ரோடு வழியாக இருளப்பபுரம் சாலையில் வந்து கொண்டிருந்தது. அப்போது வாகனத்தில் வந்த வாலிபர் ஆட்டம் பாட்டம் என இருந்தபோது போலீசார் அவரை தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் அந்த வாலிபர் தவறி கீழே விழுந்ததில் காயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் ஊர்காவலர்கள் மற்றும் இந்து அமைப்பினர் இதற்கு கண்டனம் தெரிவித்து விநாயகர் ஊர்வலத்தை பாதியில் நிறுத்தி வாலிபரை தள்ளிய போலீசாரை கண்டித்து கோஷம் எழுப்பினர். ஆனால் இது குறித்து எந்த பதிலும் கிடைக்கப்படாததால் ஆங்காங்கே விநாயகர் சிலை வந்த வாகனங்களை நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தகவல் அறிந்து நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதி MLA MR Gandhi, பாஜக நிர்வாகிகள், இந்து மகாசபா தலைவர் பாலசுப்ரமணியம் மற்றும் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் சம்பவ இடத்திற்கு வந்தனர். அவரிடம் போலீசார் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படவில்லை. வாலிபரை தாக்கிய போலீசார் நேரில் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என உறுதியாக ஊர்க்காரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சுமார் 4 மணி நேரம் இந்த போராட்டம் நீடித்தது. இதனால் 25க்கும் மேற்பட்ட வாகனங்கள் விநாயகர் சிலைகளை கரைக்க செல்லாமல் அங்கேயே காத்திருந்தன. 200க்கும் மேற்பட்ட வாலிபர்கள் கோஷங்களை எழுப்பினர். மேலும் போலீசார் மன்னிப்பு கேட்க வேண்டும் என கூச்சலிட்டதால் பதட்டம் நிலவியது. போலீசாரும் 100க்கும் மேற்பட்டோர் குவிக்கப்பட்டனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு SP Sundaravadanam உள்ளிட்ட போலீசார் விரைந்து வந்து பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது தாக்கிய போலீசாரை மன்னிப்பு கேட்க வேண்டும் என உறுதியாக சொன்னதால் காயப்பட்ட வாலிபருக்கு மருத்துவ உதவி செய்வதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர் மீது எந்தவித வழக்கு பதிவும் செய்யவில்லை எனவும் தெரிவித்ததை தொடர்ந்து அங்கிருந்து போராட்டத்தை கைவிட்டு வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக கலைந்து சென்றன. இதனால் சுமார் 4 மணி நேரமாக நிலவிய பதற்றம் முடிவுக்கு வந்தது. News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.